எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நேற்று மாதிரி இன்றைக்கி நம்ம மேட்சில் கிளம்பியாச்சு. மணி கரெக்டாக எட்டு மணிக்கிட்ட ஆகுது. சரி வாங்க கடை கடன்னு ஆரம்பிப்போம். வா குட்டியம்மா, ஓடியா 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 ஓடியா. அங்கிட்ட ஆறு நிற்கிறது. ஓய் நண்டு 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 பிள்ளைகளா, என்ன பண்ணுறீங்க இங்கே? என்ன பண்ணுறீங்க? வா ஓடி ஓடியா ஓடி ஓடு ஓடுவீங்களா கூட்டத்துக்கு? இட்டு போகிறீங்க. திரும்ப திரும்ப இங்கிட்டு வாரு நண்டு ரிக்கி பாண்டி ஓடு ஓடு. ஏய் சின்ன குட்டியில் வரட்டாரா போடா. நேற்று நல்லா மேய்கிறது, அப்புறம் மேய்ஞ்ச பின்னாடி வீட்டுக்கு ஓடி போயிடுது, பவர்ஃபுல்லாகிடுச்சுன்னு. ஏய் சின்ன குட்டியில் வரட்டா வா, ஓடி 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 ஓடி. சேட்டை சொல்லி சேட்டை சொல்லி கருவச்சி காய்ஸ் வாங்க போவோம். நீங்கள் நேராக அங்கே தான் போகணும். அதனா விட்டு வரலையா? மனசு இல்லையா? ஓ வந்து ஒரு வேட்டையை ஆரம்பிப்பியா என்ன நீ? இல்லைங்க நல்லா ரெண்டு வேடிக்கை பாருங்க, நான் இறங்குறேன். அது வழி விடு, நெத்தி போட்டு வழி விடு வழி விடு வழி விடு. உருண்டு குடி கொடுத்து தலையை உமிச்சே உமிச்சே ஓடி ஓடி. கூல் கூல் கூல். ஹா ஹா வா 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 ஓடியா ஓடியா. ஹா ஹாய் இருக்கி. ஹாய் போடா ஓடா இருக்கி. ஓடியா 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 பா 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 பா. கருவச்சி மகளே என்னடி பண்ணுற? ஹேய் உனக்கு மேலே நின்றுட்டு தான் பார்க்கணுமா? அத்தே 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 அத்தே. நம்ம கெடா பையனுக்கு பெரிய கயிறு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா ஏகப்பட்ட ஆடு மாடு மேயும், ஒன்று கொண்டு சண்டை போட்டு கொம்பு அடிச்சு விட்டுருவான். அதுக்கு தான் கட்டி போட்டு அது வாடு கிடந்துருவான். எங்கிட்டாவது ஏட்டிக்கு முட்டிக்கா போகிறது, நீ வாடு பாதம் உனக்கு தெரிஞ்ச மாதிரி. திரும்ப ஏய் அங்கிட்டலாம் இல்லை, திரும்ப இங்கிட்டு. நீ பழைய நாவத்துக்கு போகிற, இங்கிட்டு திரும்ப. ஏய் அது ஒன்றும் இல்லடி, திரும்பாண்டு பழைய நாவத்துக்கு போகிற பாரு, இங்கிட்டு போகிறான். ஆமாடா ரிக்கி பாண்டி, இதெல்லாம் திண்டா சரியாக போகும். ஊய் என்ன ஓடாமல் இருக்கீங்க? ஓட வழி தானே. அதான் நண்டு மக்கள் தான் மொதல் ஒரு ஆளே. தா ஓட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஓடு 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 ஓடு. என்ன நெத்து கிடக்கா? ஆ நெத்து நிறைய கிடக்கு போல. வாடா நெத்தா அப்புறம் திங்கி போவ, போய் புல்ல மேய்ஞ்சிட்டு வருவோம். தின்னு ஓடு ஓடு ஓடு. போய் ஓடு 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 ஓடு. ஓ தின்னு தெனாவிட்டே ஓடு. நான் உங்களுக்குன்னு தனியாக சொல்லணுமா? உம்ச்சை போய் இந்த வர்ற அந்த ஸ்கைபால் மகளை ரெண்டு பேரும். ஏய் நெத்தா பாருங்க, ஓடுங்க. புல்ல திம்பினா நெத்தா உங்களுக்கு முக்கியம். ஓடு அங்கிட்டு ஓடு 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 உள்ள ஓடு போய் மேய்வியா? உங்கள் ரெண்டு பேரும் காஞ்ச புல்லு தான் முக்கியமா? மஞ்சள் பிடிச்சி இந்த வாட்டு வாட்டுறீங்களே. இறங்குடி, இறங்கு இறங்கு. ஓடு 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 ஓடு. நீ ஓடு, திரும்ப திரும்ப அங்கிட்டு போய் திரும்ப கச்சா தின்னு ஓடு கண்ணு போய். உனக்கு முட்டை போதுறா மாடு. ஹா ஹை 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 ஹா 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 ஹா. முழி தரா தரா காய் இந்தா பிச்சு தரேன். இந்தா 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 இந்தா. நான் உடைக்க முடியல, சக்கரை பூசணி உடைக்க முடியாது, உடைக்க முடியல. இந்தரா மூலி இந்தரா எவனான்ட்டேனா இந்தரா இந்தரா தரக்குற எடுத்து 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 எடுத்து. ஏய் மைக்கேல் விட்றா விட்றா விட்றா. நம்ம தலையை விட தலை இல்லை இல்லை. ஹா ஹா இங்கிட்டு போடா. என்ன நிழலுக்கு வந்துட்டீங்க?
யாருக்கு பிரியாணி வேணாமா? ஆ எல்லாம் வந்து நின்னுட்டேங்கிற என்னத்தான் ராவுறீங்க இங்கே? ஓய் போட்டு தென்னாவிட்டு போய் அங்கே நிழல் வெயில் அடிக்கல, அப்புறம் என்ன போ. இன்றைக்கி நம்ம பசங்க சரியாக மேய மாட்டேன்றாங்க. நேற்று மேய்ஞ்சது என்ன செமிக்கல போல், அதனால் யாருக்கும் வேணான்றாங்க. ஒன்று ஒன்று மேய்கிறாங்க. பாருங்க எப்படி முட்டி போட்டு மேய்கிறா. நம்ம கண்ணு மேய்தான் கொடியை கடிச்சிக்கிருக்கா. நம்ம மூலி கூட நல்லா மேய்கிறான். இவங்கெல்லாம் நல்லா இந்த எவர் இந்த நெத்து ஒன்றும் இல்லை, இதவே பறக்கி தெரியுது. ஏழே வரி குதிரை மகனே போட புள்ள போடு கருவச்சி மலை போடு போடு போடு. முக்கால்வாசி இருக்கிற புல்லெல்லாம் அடித்து மாடு எல்லா ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிருச்சு. இன்னும் செம்பிளி ஆடு தான் வரல, இனிமேல் தான் வர டயம். அதுக்குள்ளே வந்தால் அதுவும் காலியாயிரும். போதும், ரெண்டு நாளைக்கு நல்லா பச்சை காட்டியாச்சுங்க. மனசார பசங்க நல்லா பச்சை காட்டினா ஆடு செனை எவ்வளோ இருக்குது. என்ன கொஞ்சம் செனை குட்டி கிட்டி ஒரு குட்டி ரெண்டு குட்டி சேர்த்து போடு, அவ்வளோதான். ஓடியா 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 செம்பிளி ஆடு வர தள்ளி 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 நில்லு. அது வாடு போட்டு விடு, நேராக வருது. செம்பரி ஆடுக்கு ஏற்ற புல் அதுங்க. ஏன்னா அந்த பக்கம் அந்த மூலையில் செம்பரி ஆடு நல்லா ரெண்டு மேயும். இந்த வெள்ளாட்டு நம்ம பசங்கெல்லாம் நிற்க மாட்டாங்க. இன்றைக்கி நேரத்தில் அங்கிட்டு இங்கிட்டு ஊறாங்க. ஆனால் செந்துட்டு நல்லா திண்டாங்க. என்ன தென்னாவட்டு மகளை மேய்ஞ்சிட்டிங்களா? வயிறு நான் கொஞ்சம் லைட்டாக புடச்சிருக்கு. நேற்று திண்டதா இன்றைக்கி திண்டதா? என்ன திண்டுங்கடி திண்டு வகுத்து நப்புங்க. பாரு என்னம்மா இதெல்லாம் பார்க்காத மாதிரி தின்னாத மாதிரி தின்றாங்க. அங்கிட்டு போக மாட்டேன்றாங்க பசங்க. அடி ஏதாவது கதை கச்சங்க கடி, நீ என்ன வேடிக்கை பார்த்துக்கிருக்க? ஆ பாடுறா, இந்தா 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 தின்னு, இதை தின்னு அதை தின்னு. அது தெனாவட்டு கொடுப்போம். தெனாவட்டு இந்தா இந்தா தெனாவட்டு இந்தா. இங்கே பாரு பூசணிக்கா நல்லா காய்டி காய் திம்பியா என்ன மோந்து பார்க்குற? ஐயா தவளை தானே. இந்தா முழு ஜூலி இந்தா தின்னுங்கடா, யாராவது காய் தின்னுடா, நல்லா தின்னு. இன்றைக்கி என்னமோ நம்ம பசங்க பாதி நேரம் தான் மேய்வோம், பாதி நேரம் மேய மாட்டோம். ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, நல்லா போராட்டம். பாதி நேரம் தான் உண்ணாவிரத போராட்டத்தை கடைப்பிடிக்க போகிறாங்க. எவனும் மேய்கிற மாதிரி தெரியல. இங்கிட்டு பாருங்க படுத்துட்டாங்க. இதுங்க என்னடாண்டா எக்கு போட்டு எக்கு போட்டு விளாண்டுக்கு இருக்காங்க. சரி அப்போ நான் அது வானான்ட்டு தண்ணி குடிக்க விட்டு திருப்பி இன்னொரு ரவுண்டு விட்டால் கொஞ்சம் காலையில் சரியாக தண்ணி குடிக்கல பசங்க, அதனால் கூட மேயாமல் இருக்கலாம். நல்லா படுங்க, நல்லா படுத்து ஒன்றா போராட்டத்தை கடைப்பிடிங்க. ம் சாம் நல்லா தூங்குங்க, வெயில் அடிக்குது. நீங்கள் என்ன ட்ரைனிங் எடுக்கிறீங்களா? ஆ மண்ணு தின்றியா? இங்கே ஒரு மண்ணு தின்னுது. ஏ ஆத்தே, இங்கே மூணு பேர் ஒரே மாதிரி இருக்கீங்க. ஹே போய் என்ன ட்ரைனிங் எடுக்கிறியா? வர்றா ஆத்தே ஆத்தே ஆத்தே, புடி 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 புடி. நீ என்ன ஆ தூக்கலையா? நீயே மூச்சு வாங்குறியா? ஓடியா பா ஒழுங்குனே, இப்படியே தண்ணியாக குடிச்சிட்டு வந்து தின்னு. ஓடியா பா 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 ஒழுங்கு மகளே வா, தனியாக குடிச்சிட்டு அப்புறம் எம்பிட்டு மேய் வா. நீங்கள் ஒன்று மேய்ஞ்சி வகுத்து நப்பிடாத போ, அங்கிட்டு போமே. போய் வைகள் திரும்படா, லெஃப்ட்டில் இண்டிகேட்டு போடுறா, திரும்ப திரும்ப. நடா சாரே, நேற்று மாதிரியே அப்படியே தண்ணி குடிச்சேன்னு வீட்டுக்கு ஓடலான்னு முடிவு பண்ணிட்டியா? தண்ணி குடிச்சேன்னு எம்புட்டு ஓட்டம் ஓட்டியா நேற்று? நான் வாரத்தில் ஓடுறியா? ஏ ஓம்ஜே தா தா தா, நீ எங்கிட்ட இருந்த? நான் விட்டுட்டு போக தெரிஞ்சப்பா. வர்றா போகிற அந்த வந்துக்கிருக்கா வாடி. இன்றைக்கி நம்ம பசங்க மதியத்துக்கு மேலே தான் கொஞ்சம் நல்லா மேய்வாங்க. இனிமேல் தான் செந்தட்டி கிந்தட்டி எல்லாம் கடிக்கிறாங்க. தண்ணிக்கு விட்டோம்னா நல்லா தூங்கிட்டாங்க. இன்னும் ஒரு தடவை ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சும்மா புகுந்து விளாடுவாங்க. என்ன பார்க்குறீங்க? கம்மாக்குள்ளே போக முடியாது, ரெண்டு நாள் கம்மாய்க்கு லீவு, எவ்வளோ உள்ளே போகக்கூடாது. ஏ ஆற்று நேற்று நேற்று மீன் பிடிச்சி த தண்ணியை போய் குடிக்க போகிறாங்க. அங்கே போய் குடித்தா நல்லாயிருக்கும், இங்கிட்டு குடித்தா கொஞ்சம் கழுவிவாங்களே. இந்த சின்ன மாட்டுங்க நண்டு பிள்ளைகளாக இருக்கா ஒரு நான் போகிற அளவுக்கு மேற்கே ஏறி போனால் நல்லாயிருக்கும். ஹாய் ஹாய் போய் அம்புட்டு தண்ணி இருக்குது அங்கே குடிப்பாங்களா? இந்த தண்ணியை தான்டா குடிக்கிறாங்க ஊர் ஆட்டவங்களா. உங்களெல்லாம் எனத்தரா செய்ய தண்ணி குடினா ஏறி விளாண்டுக்கு இருக்கீங்க. ஏறி விளாடவா கொண்டு வந்தேன். தண்ணியை குடிங்க போங்க. ஓடு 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 தண்ணியை குடி. ஹா ஹா ஹா. தென்னாவட்டி அங்கே ஆர்வம் வாட்டரா இருக்கு. ஆ நீயும் குட்டியம்மா வாங்கிட்டே போய்க்கிருக்கீங்க. திரும்பி எங்கள் தண்ணியை குடிங்க. நீ தண்ணி சூடாமல் இருக்கு உங்களுக்காக போய் மண்டி தண்ணியை குடிக்கிறீங்க. எல்லாம் வார அழுக்காக போச்சு. உடனே எனத்தா சொல்ல. வாங்க வாங்க நல்லா தண்ணி குடிச்சாச்சுல. ஓடியா ஓடியா மேய போ. ஓய் என்ன சொல்கிறேன் இருக்கு பாண்டி உடச்சு விட்றாரா? கீழே இறங்கடா. வர ஷாட்டையா பார்த்தேன். ம் ஓடி ஓடு ஓடு. நீ நான் போகிற ஏற போறியா? ஆ ஏறு பார்க்கலாம். கரு வச்சு மாலை ஏறு. து து இப்படி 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 நம்மளை நோக்கி கிடமாடு வர தண்ணி கூட வருது. நம்ம பசங்களை ஒதுங்கி வச்சுக்கிறோம். இல்லாட்டி முட்டி இப்படி நேற்று ஒரு செம்பரி ஆட்டை நல்லா முட்டி பரட்டி விட்டுருச்சுங்க. பாவம் ஒரு செம்பரி ஆடு. பூச்சை காக்கா பூச்சை உன்னை ஒரு கண்டுட்டி விரட்டிக்கிச்சு. அப்பா அந்த பூச்சி பூச்சியை கண்டுட்டி விரட்டிக்கிச்சு தான் வருது. அந்த கண்டுட்டி மொதல் வருது. ஐய் இந்த மாடு வருது. ஏய் கடவுள் வருது. தூ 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 அதே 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 பயப்படுற ஐஃபாலே தப்பிச்சிட்டிங்க எப்படியோ. மாடு அங்கிட்டு போயிடுச்சு. அடங்கடா மாடை பார்க்காத மாதிரியே பார்க்குறீங்க. ஏய் சாம்பர் அத்தே என்ன சண்டை? பலூன் மகளுக்கும் இது யாரு நம்ம கண்ணுமே மகளுக்கும் என்ன சண்டை? இது வாக்கியா தர்றா சுத்து தகராறா? ஏய் விடுடி விட்றி பலூன் மகளே. அத்தே இவ்வளோ பயந்து இவ்வளோ பயப்படுறா. ஏ அத்தே இவதாண்டி மூத்தவ இவ இளையவ இவ பயங்காட்டுறா. ஏ பலூனே பலூன் கொடுக்கே நல்லா தான் முட்டுற. ஓடுங்கப்பா எப்பயுமே அந்த மரத்துக்கு வந்தீங்களா ஓடுங்களே. குடு குடுன்னு ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. இந்த நண்டு மாடுங்கள்லாம் எங்கே இருக்கா? அப்படியே தீயா போவாளுங்க. போங்க போங்க நெத்துக்காரக்கு நல்லா ஒன்று விடாமல் திம்பிங்க. ரெண்டு நாள் சரியான மேட்சை நல்லா பசங்க நடக்க மாட்டேன்றாங்க. அப்படியே தூக்கத்திலே இருக்காங்க. போதும் எங்கிட்ட பச்சையை காட்டி ரெண்டு நாள் நல்லா பசங்களோட தேக்கத்தை தெளிச்சாச்சு. நான் வாட்டுக்கு எப்பயும் போல் நம்ம கம்மா மேய்ச்சலுக்கு ரெடி ஆக வேண்டியதுதான். உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? மடமழை காலத்தில் நம்ம கொடி ஒரு சாயந்தரம் வந்து மேய் விடுவோம். அம்புட்டு கொடி இருந்துச்சு. யாரோ தீய வச்சு விட்டாங்க. அவங்க மக்காச்சோளத்து வரைக்கும் போயிடுச்சு. அம்புட்டு கொடிங்க. மடமழை காலத்தில் எங்கிட்ட சாயந்தரம் அஞ்சு மணி டு ஆறு மணி வரைக்கும் நல்லா திம்பாங்க. இப்போ இந்த மேட்ச் எல்லாம் போகும். நான் அடுத்த வருஷம் மழை பெஞ்சா திருப்பி இந்த பக்கம் நல்லா வளரும். குட்டியம்மா குட்டியம்மாவா நைட்டு நம்ம சின்ன வளர்ச்சி எங்கே இருக்கா? இப்போ முட்டி விட்டாங்க. நடுராத்திரி ஒரு ஒரு மணி போல் அப்படியே பிறண்டுருச்சு. என்ன செய்ய போகிறேன்னு தெரில. குட்டி கரைக்குட்டி போட்டால் போச்சு. வரி குதிரை மாதிரி ஆக போகுது. குட்டி பிறண்டான். பிறண்டாலே பிரச்சனை தாங்க. என்ன செய்ய போகிறோம்? நைட் நான் நல்லா பார்த்தேன். அடி அவளுக்கு ஒரு அடி, சரியான அடி. மேயிறவங்க மேய்ங்க, கொடி நல்லா மேயுது. உள்ள பூசணிக்காய் திங்கிறவங்க திண்டுக்கலாம், நிற்கிறவங்க நெண்டுக்க என்ன வேண்டாம் செய்யுங்க. கடிடா கடிடா, இதை கடிப்புமா அதான் கடிப்புமான்றா. கடிடா கையில் பிடிக்க என்ன கடிடா? இல்லை அதான் பிடிக்கண்டா. காலை ஏறா இந்திரா பிச்சு தருவாடா. இந்திரா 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 இந்தா கேக்கு மாதிரி இருக்குடா. வேணாமா? வா, கடை மாடு கிடச்சா வேணான்ற. மூலி கடிப்பேன். அந்த மூலி மூலி சொல்லி நீ கடி வேணாமா? இந்த வச்சுக்க மூலி. ஓடு, மாடு வருது, ஓடு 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 ஓடுது ஓடு ஓடு முட்டை போடு ஓடு ஓடு ஓடு. ஏய் குட்டியம்மா கண்ணுமை, இந்த தீ எரிஞ்சதில் என்ன தான் இருக்குது? ஓடு அங்கிட்டு. அப்படி இதில் என்ன இருக்குது? அங்கிட்டு போய் ரெண்டு பச்சையாக கடிப்பியா? ஒன்றும் இல்லை, அங்கிட்டு ஓடு. இப்படியா பால்வாடி பழுனே பசங்க எங்கேயோ போகிறாங்க, எங்கேயோ போகிறாங்களே, எங் நேராக போகிறாங்க. இந்த அங்கே ஒரு பச்சைக்கு போகிறாங்க. போய் இந்த எருக்களை திங்கி தான் அங்கேருந்து வந்தீங்களா? அடா பாவிகளா, எங்கேருந்து எங்கே வரீங்க? எல்லா புள்ளைய விட்டுட்டு இருக்கலையா? நீங்கள் தின்னுங்க தின்னுங்க. இருடா, கீழே போட்டுறாரா, நல்லா த வயிறா மேலே வச்சு தின்றா. நீங்கள் தின்ட்டீங்களா? காலி வந்துட்டீங்களா? அடிச்சு காலி வந்துட்டீங்களா? காணமே காலி வந்துட்டாங்க. நீங்கள் எதுக்கு சண்டை போடுறீங்க? பூசணிக்காய் சண்டையா போடுறா? ஹே சண்டை போடுறாங்க, கொம்பே இல்லாமல் சண்டை போட்டுருக்கீங்க. ஓகே ஓகே போய் போய் ஓடுயா. இன்றைக்கி அனைத்து ஜீவராசிகளும் நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அக்னி வெயில் ஆரம்பிச்சிச்சு ஓலுங்க. அதாங்க தீ போடு போடுது. தமிழ்நாட்டில் ரெட் அலர்ட் கொடுத்தாங்க வெயிலுக்கு. அதோட தாக்கம் ஆரம்பிச்சிருச்சுங்க. வெயில் ரொம்ப கரங்கடிக்குது. எனக்கே வேர்த்து வேர்த்து ஒழுகுது. எப்படா நிழலுக்கு போவேன்னு இருக்கிறீங்க அந்த மாதிரி ஆகிப்போச்சு. நானும் ஒவ்வொரு மரத்தில் உட்காந்து உட்காந்து இருந்துச்சுக்கிறேன், முடியல. ப நமக்கே பாடிட்டாங்களே பசங்களாம் என்ன செய்ய? கிடமாடு செம்மறியெல்லாம் ரொம்ப பாவம், ரொம்ப இதாக இருக்குது. ஒரு குட்டி நேற்று செம்மறியாடு உங்கள் குட்டியில் முந்தானத்து அடைச்சிட்டு விடியாக்களை பார்க்குறாங்க. மூக்குல இந்த சளி வந்து ரத்தமாக வந்து செத்து போச்சா ஒரு செம்மறி குட்டி. வெயிலுக்கு மறுபடியும் வெக்கானா வருதுங்க. ஒவ்வொன்றா புதுசு புதுசாக வருது. ஆனால் அதனால தான் நிழலே போட்டேன். என் பசங்க அங்கிட்டு இருக்காங்க. குட்டியம்மா நிழலில் போய் படுப்பியா? இன்னும் மேய்ஞ்சிக்கிருக்க எவர் நம்மளே. நீ நீ படு படு, ஒன்றும் செய்ய மாட்டேன். என்ன படு குட்டியம்மா, என்ன குட்டியம்மா, என்ன தாயும் பிள்ளை இங்கே படுத்து கிடக்கீங்க? இந்தாட்டாருங்க. ஏ ஆத்த வழுது மாலை, என்ன தூங்கிட்டீங்களா? சரி தூங்கு தூங்கு, நீ தூங்கு போ. தூங்கிட்டு மேய நிலைமை நண்டு உள்ளே விழுந்துடாத, நெல்லுக்குள்ளே பார்த்து நெல். கொம்போடிய பாரு, போ நீ போ போ. விட்டு போகாதீங்க போகாதீங்க. புடி புடி வாண்டு புடி வாண்டு புடி வாண்டு போ போ போ. நல்லா மேய்ஞ்சிட்டிங்களே. இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் இருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சீக்கிரம் வெள்ளத்துக்கு வீட்டுக்கு போகணுங்க. அவ்வளோதாங்க. பசங்க நல்லா மேய்ஞ்சிட்டாங்க. இந்தா இந்தா இருக்கலையா கடி கடி வேணாமா கடி அப்படி கரிச்சு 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 வா வா. கடை மாடெல்லாம் வீட்டுக்கு கிளம்பிருச்சு. அடுத்து நம்ம தான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. நம்ம கடா பையன் இப்போ தான் சண்டை போட்டு நல்லா மேய்ஞ்சிக்கிறியான். இந்த அந்த செம்பரி அடுப்பு நான் நிற்கிறேன். மற்ற பசங்கெல்லாம் இந்த இருக்காங்க. நம்ம ஸ்கைஃபாலு எப்போ தின்னுது வருங்க. செந்தட்டியாக பார்த்துட்டா நான் ஆறு மணி நேரம் நிற்க மாட்டான். அடித்து நல்லா தின்றுட்டு தான் வருவாள். என்ன சார் என்ன ரெடியாக நல்லா கிளம்பிட்டீங்க? ஹாய் ஹா இல்லை இல்லை ஹா ஏ வா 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 உள்ள நல்லா நில்லுங்க. நின்றுட்டு பொறுமையாக வாங்க, நான் முன்னாடி போகிறேன். உமிச்சி உமிச்சி பரம்பரை தான் புதாலாக இருக்கு. பழுது மலை ஏய் நில்லு, எல்லாம் வரட்டும் நில்லு, எல்லாம் வந்துக்கு இருக்குல்ல. பாரு ஓட்டத்தை பாரு, என்ன ஓட்டம். ஹாய் ஹா ஹா தேய் ஸ்கைப்பில் நல்லா தேய் பெயிண்ட் அடிங்க, நல்லா அடிங்க பெயிண்ட்டை. ஹா ஹா இது என்ன இருக்கு? ஹாய் ஓகே ஓடு குடி குடி ஹோட் ஹோட். பொறுமையாக போக, என்ன ஓடிக்கிட்டு பொறுமையாக போய் தண்ணி குடி போ. திரும்ப நீங்கள் எல்லாம் லெஃப்டில் இண்டிகேட்டர் போடு, அவங்க நேராக போட்டோம். போட்டு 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 போட்டு. ஆ இப்போ என்ன அந்த புள்ளையே பார்க்கல நீங்கள்? ஏய் நீ கரு வச்சு பாலே என்னடி பண்ணுற? இந்த புல்லே பார்க்கல நீங்கள், பச்சையே பார்க்காத மாதிரி வந்துட்டுறீங்களே. லவரா தெரில, நீ என்ன பண்ணுற? காவா ஆக்கிற புல்லுக்கு? உய் திறனி செய்வார் மலை குடு டப்பு டப்பு கழிச்சுன்னு. நண்பா அன்னைக்கு நல்லா வேட்டை நல்லா மேய்ச்சிட்டாங்க பாருங்க, எப்படி படுத்திருக்காங்க பார்த்தியா, நல்லா தூக்கம். அதனால் சீக்கிரமே வந்தாச்சுங்க இன்றைக்கி நம்ம. சரி நண்பா, இந்த வீடியோ தொடர்பு படிக்கிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருங்க. பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காதவங்க லைக் போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா நாளைக்கு. நாளைக்கு எப்பயும் போல நம்ம கம்மாக்குள்ளே போகிறோம். ஓகேவா? பாய்.